ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை வாழ்த்துகிறேன். சுகமாயிருப்பீர்களாக, மன தைரியமாயிருப்பீர்களாக, மன மகிழ்ச்சியாய் இருப்பீர்களாக. இந்த திங்கட்கிழமை காலையிலே கர்த்தருடைய வேதத்திலிருந்து ஒரு பகுதியை நாம் வாசிக்க கேட்போம். நெகேமியாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்தின் பின்பகுதியை நான் வாசிக்க விரும்புகிறேன். இன்றைக்கு உமது அடியானுக்கு காரியத்தை கைகூடி வர பண்ணி இந்த மனுஷனுக்கு முன்பாக எனக்கு இரக்கம் கிடைக்க பண்ணி அருளும் என்று பிரார்த்தித்தேன். இது நெகேமியா சொல்லுகிற வார்த்தை. அந்த வார்த்தைகளை அவன் சொல்லும்போது சூசான் அரண்மனையில் ராஜாவுடைய பான பாத்திரக்காரனாக இருந்தான் நெகேமியா. பான பாத்திரக்காரன் என்று சொன்னால் ராஜா தன்னுடைய சிம்மாசனத்துக்கு வரும்போது அல்லது அவர் எங்கே இருந்தாலும் அவர் குடிக்க ஏதாவது கொடுக்கும் பொழுது அவருக்கு திராட்சை ரசத்தை எடுத்து கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கும்போது அவன் எப்படி இருக்க வேண்டும்? முக மலர்ச்சியாக இருக்கணும். ராஜாவின் சமூகத்தில் ராஜாவுக்கு சேவை செய்கிற யாராக இருந்தாலும் முக மலர்ச்சியாக இருக்கணும். அந்த முக மலர்ச்சி இல்லாத ஒரு மனுஷனை ராஜா கண்டால் அவனுக்கு கொடுக்கப்படுகிற தண்டனை மரண தண்டனை. அப்படிப்பட்டதான சூழ்நிலையில தான் நெகேமியா பானபாத்திரக்காரனாக இருக்கும் பொழுது இஸ்ரவேல் தேசத்தில் அலங்கங்கள் இடிக்கப்பட்டதை அவன் கேட்டான். ஜனங்களெல்லாம் யூதர்களெல்லாம் சிறைப்பிடிக்கப்பட்டு போனார்கள் என்று கேட்டான். தானும் ஒரு சூசான் ஒரு சிறை கைதியாகத்தான் இருக்கிறான். ஆனால் அப்படிப்பட்டதான சூழ்நிலையில தன்னுடைய ஜனங்கள் சிறைப்பட்டு போகிறார்கள் என்றும் எருசலேம் அலங்கம் இடிக்கப்பட்டது என்று கேட்டபொழுது மனம் ரொம்ப துக்கித்தது. அதன் நிமித்தமாய் அவன் தேவ சன்னிதானத்தில், கர்த்தாவே, நாங்கள் பாவம் செய்தோம், எங்கள் ஜனங்கள் பாவம் செய்தார்கள், நான் பாவம் செய்தேன், கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனேன், என்னை மன்னித்தருளும் என்று சொல்லி அவன் முதலாவது தேவனுடைய சன்னிதானத்தில் மன்னிப்பின் ஜெபத்தை பண்ணினான். அதற்கு பிற்பாடு தன்னுடைய ஜனங்களுக்காக அவன் பாரத்தோடு ஜெபம் பண்ணினான். ஐயோ, என் ஜனங்கள் இப்படி ஆகிவிட்டார்களே, அடிமைத்தனத்துக்குள்ளே போய்விட்டார்களே என்று மனதார ஜெபித்தான்.
அதை குறித்து ராஜாவின் இடத்துல பேச வேண்டும் என்று அவன் மனம் திரும்பி விரும்பினான். ஆகையினால 2ஆம் அதிகாரத்தினுடைய 1ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களே ஆனால் அங்கே இப்படி சொல்லியிருக்கிறது. அர்தசஷ்டா ராஜாவின் 20ஆம் வருஷம் நிசான் மாதத்தில் திராட்சை ரசம் ராஜாவுக்கு முன்பாக வைத்திருக்கையில் நான் அதை எடுத்து அவருக்கு கொடுத்தேன். நான் முன் ஒருபோதும் அவர் சமூகத்தில் துக்கமாயிருந்ததில்லை. இப்போ தன்னுடைய ஜனங்கள் பிடிக்கப்பட்டார்கள், கொண்டு போகப்பட்டார்கள், அலங்கம் இடிக்கப்பட்டது என்பது அவனை துக்கப்படுத்தினது. அந்த துக்கத்தை அவனுக்கு மறைக்க முடியவில்லை. ஆகையினால கொண்டு போய் பானபாத்திரம் கொடுக்கும் பொழுது ராஜா அவனிடத்தில் கேட்கிறார், நீ ஏன் துக்க முகமாயிருக்கிறாய்? துக்கமுகமாக இருக்கக்கூடாதுன்னு முதலில் சொன்னது போல துக்கமுகமாக இருக்கக்கூடாது. ஏன் துக்கமுகமாக இருக்கிறாய் என்று சொன்ன பொழுது, அப்பொழுது ராஜாவின் சன்னிதானத்தில் அதற்கு உள்ள அவன் ஒரு சின்ன ஜெபத்தை ஏறெடுக்கிறான். அப்பொழுது நான் மிகவும் பயந்து ராஜாவை நோக்கி, ராஜா என்றென்றைக்கும் வாழ்க என்றெல்லாம் சொல்லி, அப்போ அவன் ஒரு சின்ன ஜெபத்தை மறுபடியுமா செய்து விட்டு ராஜாவுக்கு பதில் அளிக்கிறான். அந்த பதிலை கேட்ட ராஜாவுக்கு நெகேமியாவின் மேலும் இஸ்ரவேல் ஜனத்தின் மேலும் இடிக்கப்பட்டதான அலங்கத்தை கட்டி எழுப்பத்தக்கதான ஒரு ஆர்வத்தையும் அந்த ராஜாவுக்கு கொடுத்தது. அவன் நெகேமியாவுக்கு தேவையான ரெக்கமெண்டேஷன் கொடுத்து ஒரு கவர்னருடைய ஸ்தானத்தில் அவனை தேசங்களுக்கு அனுப்பி மரங்களை வெட்டிக்கொள்ள தேவையான காரியங்களை செய்ய எருசலேம் அலங்கத்தை கட்ட அவனுக்கு அனுமதி கொடுத்து அனுப்பினான். நாம் தொடர்ந்து ஜெபத்தை குறித்து பேசிக்கொண்டு வருகிறோம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் ஒருவேளை வேலை செய்கிற இடம் உங்கள் பாஸ் நீங்கள் நினைத்திருக்கிற உங்களுடைய நம்பிக்கைக்கு விரோதமான ஆளாகவே இருந்தாலும் கூட, நீங்கள் இருதயத்தில் பாரத்தோடு ஜெபம் பண்ணி மன துக்கத்தோடு உங்கள் மீறுதல்களை மன்னிக்கும்படி கேட்டு அவருடைய சன்னிதானத்தில் வந்து கேட்டால் அவனுடைய மனதை தேவன் மாற்றினது போல உங்களுடைய எஜமான்களுடைய மனதை மாற்ற என் தேவன் வல்லவர், உங்களுக்கு அனுகிரகம் பண்ண வல்லவர். ஸோ இன்றைக்கு காலையில் என்னுடைய வார்த்தைகள் என்னவென்று கேட்டால், நன்றாய் ஜெபம் பண்ணுங்கள், மனதுருக்கத்தோட மனஸ்தாபத்தோட ஜெபம் பண்ணுங்கள், நீங்கள் இருக்கிற இடத்துல ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். பரிசுத்த பிதாவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒரு முறை கூட இந்த ஜெபத்தை பற்றி நாங்கள் பேசியிருக்கிறோம். ஆண்டவரே, எங்களுடைய ஜெப வாழ்க்கை கர்த்தாவை மிகவும் விஸ்தாரமாக்கி தரும்படியாய் உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கிறோம். பாரத்தோடு ஜெபிக்க, முழு உள்ளத்தோடு ஜெபிக்க, தைரியத்தோடு ஜெபிக்க, சோர்ந்து போகாமல் ஜெபிக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ண அந்த ஜெபத்தில் வல்லமை உண்டு என்று சொல்லி இந்த சம்பவத்தின் மூலமாக நாங்கள் காண்கிறோம். அது எங்களுடைய வாழ்க்கையில நீர் தந்தருளும். இந்த நாளுக்குரிய கிருபைகளை தாரும். தேவநாமத்தை மைப்படுத்தும். எங்களுடைய தேர்தல்கள் எல்லாம் கர்த்தாவே நீர் உமக்கு பிரியமான முறையில் நடத்தி தந்து ஜனங்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறேன் பரிசுத்த பிதாவே, ஆமென்.
உங்கள் ஜெப ஜீவிதம் எப்படி இருக்கிறது, என்னுடைய ஜெப ஜீவிதம் எப்படி இருக்கிறது என்று பார்க்க, ராஜாவினுடைய கண்களில் தயவு கிடைக்கத்தக்கதான அளவுக்கு ஜெபிக்க எனக்கும் உங்களுக்கும் கர்த்தர் இந்த நாளிலே கிருபை தருவாராக. தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக. Have a very blessed day. God bless you abundantly and abundantly. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.